ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சீரடிக்கு நம்ம யாத்திரை போகிறோம். அந்த யாத்திரை ஏற்கனவே தொடர் வண்டியில் ட்ரெயினில் போகிறதுக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவை பார்த்துட்டு எல்லாரும் நான் சீக்கிரமாக போயிட்டு வரத்துக்கு எனக்கு வசதி இருக்கா, வாய்ப்பு இருக்குதா, விமானத்தில் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. விமானத்துலேயும் நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு 2 முறை விமானத்துக்கும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுறோம். வார வாரம் சீரடி போகிறதுக்கு தொடர் வண்டியில் ட்ரெயின்லேயும் நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். தொடர் வண்டியை பற்றிய விவரமெல்லாம் போன பதிவில் நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த பதிவில் ஃப்ளைட்டில் போகிற பதிவை பற்றி நான் சொல்கிறேன். இந்த பிரயாணத்தில் நானும் கூட வரலான்னு இருக்கிறேன். அதனால் இந்த சீரடி யாத்திரை வந்து ஜூன் மாதம், வர்ற ஜூன் மாதம் 11, 12 2 நாட்கள். இந்த பிரயாணம் வந்து 2 நாள் பிரயாணம். அதாவது 2 பகலும் ஒரு இரவும் இருக்கும். சரியா? நம்ம சீரடி, சனி சிங்கனாப்பூர், அப்புறம் வந்து ரேணுகாதேவி ஆலயம், அப்புறம் மகா கணபதி டெம்பிள், இதெல்லாம் பார்ப்போம். இது பூனேயில் இறங்கி, பூனாவில் ஏர்போர்ட்டில், சென்னையிலேருந்து ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கேருந்து போகிற வழியில் இதெல்லாம் பார்த்துட்டு போகிறோம். அடுத்து சீரடியில் போய் தங்கி அங்கே ஸ்டார் ஹோட்டலில் தங்க போகிறோம். தங்கி தரிசனம் வந்து விஐபி தரிசனம். நம்ம வந்து ரொம்ப எதுக்காகவும் நம்ம நிற்க வேண்டியதில்லை. நேராக சரசரன்னு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கெலாம் நமக்கு நேரம் இருக்கும். நமக்கு தேவையான நல்ல நேரம் இருக்கும். அதனால் அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது அவசரமாக போயிட்டு அவசரமாக வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் நமக்கு அந்த தொகை அதிகமாக இருக்கும். அதிகம்னா ட்ரெயினில் கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ட்ரெயினில் போனாலும் சாப்பாடு, அந்த நேரம் இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்றாயிடும். கொஞ்சம் சௌகரியமாக பண்ணால் இது பண்ணலாம் இந்த ஃப்ளைட்டில் போகிறது. அதனால் 11 ஜூன் மாதம் 11ஆம் தேதி 12ஆம் தேதி 2 நாட்களில் 2 பகல் ஒரு இரவு நம்ம இந்த யாத்திரையை மேற்கொள்ள போகிறோம். இதற்கான தொகை 13,000 ரூபாய். 13,000. என்னென்ன இதில் இன்க்ளூட் ஆகுதுனாக்கா, தமிழ் கைடு, இங்கேருந்து ஃப்ளைட்டில் போகிறது, அங்கேருந்து ஃப்ளைட்டில் வர்றது, தங்கிறது வந்து ஸ்டார் ஹோட்டலில் தங்கிறது, சாப்பாடு இதில் இன்க்ளூட் ஆகிடுது. ஆக நம்ம வந்து இந்த பணத்தை கட்டிட்டோம்னா நேராக போயிட்டு நேராக வந்துடலாம். நம்ம துணிமணி மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும், வேறு எந்த செலவும் இருக்காது. அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது ஏதாவது இருந்தால் மட்டும் நமக்கு தேவைப்பட்டது மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான தொகை மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு வரணும். வேறு எந்த தொகையும் நமக்கு தேவைப்படாது. அதனால் நம்ம போய் பார்க்க வேண்டிய இடம் ஷீரடி, சனி சிங்கனாப்பூர், அடுத்து வந்து ரேணுகாதேவி டெம்பிள், அடுத்து மகா கணபதி ஆலயம், அதையும் தாண்டி ஷீரடியில் இருக்கிற எல்லா இடத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஷீரடியில் எல்லா இடத்தையும் பார்க்க போகிறோம். கண்டோபா ஆலயம், மகல் சபதியோட வீடு, லக்ஷ்மிபாயோட வீடு, ஷீரடியில் இருக்கிற அந்த எல்லா மூர்த்தங்கள், சமாதிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திரும்பி வரப்போகிறோம். அதனால் எல்லாருமே நீங்கள் வாங்க. இது வந்து சொன்னது ஜூன் மாதம் 11, 12. இதே ட்ரிப்பு இதே மாதிரி அமைப்பில் இதே விமானத்தில் ஜூன் மாதம் 25ஆம் தேதியும் 26ஆம் தேதியும் நம்ம பிரயாணம் பண்ண போகிறோம், யாத்திரை பண்ண போகிறோம். இதே சேம் பேட்டர்ன், சேம் அமௌண்ட்டு, இதே 13,000 ரூபாய் தான் நம்ம போக போகிறோம். அதனால் உங்களுடைய தேதியை, அதுக்காக ஒதுக்கின தேதியை உங்களுடைய அந்த டைரியில் அது குறிச்சிக்கோங்க. ஒன்று, முதல் பிரயாணம் ஜூன் மாதம் 11, 12, அடுத்து அதே ஜூன் மாதம் 25, 26. எல்லாமே சனி ஞாயிறு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டு பயணமுமே ரெண்டு யாத்திரையுமே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அதனால் அரசாங்க வேலையில் இருக்கவங்க, மற்றபடி தனியார் துறையில் அலுவலகங்களில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே சௌகரியமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்துடுறதுனால நம்ம திங்கட்கிழமை நம்ம வேலைக்கு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் எல்லாருமே 2 ஊசி குத்திருக்கணும். முதல் முக்கியமான அது கோட்பாடு. குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாருக்கும் முழு டிக்கெட் தான். ஏன்னா விமானத்தில் முழுசாக அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருவாங்க, நம்ம கொடுக்குற மாதிரி அவங்களுக்கும் சீட்டு கொடுத்துருவாங்க. அதனால் விமானத்தில் எந்த குறைச்சலும் இல்லை. அதனால் குழந்தைகளுக்கும் அதே தொகை தான், 13,000 13,000. அதனால் எல்லோரும் ஞாபகமாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதற்கான இந்த பயண தகவல் குறித்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, நான் சில நேரங்களில் பிஸியாக இருப்பேன் இல்லையா, அதனால் அந்த பயண அந்த விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு எண் இருக்குது. அவர் பேர் ராம்குமார்னு பேர். அந்த எண்ணை வந்து உபயோகப்படுத்துகிறவர். அவர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சௌகரியமாக இருக்கும். அந்த நம்பர் வந்து 86 08 3 தடவை 7 777 666 3 தடவை 6. அவர் பேர் ராம்குமார்னு பேர். அந்த எண்ணை வந்து இதில் பதிவிடுவாங்க. இதில் இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் இருக்குது. இதில் வரக்கூடிய அன்பர்கள் இலவசமாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
எப்படி அப்படின்னா பாருங்கள், இந்த யூடியூப் சேனல் நான் பேசுகிறேன் இல்லையா, அந்த யூடியூப் சேனல் baba prayer அப்படிங்கிற யூடியூப் சேனல் இருக்குது. சில நேரங்களில் இந்த யூடியூப் சேனல்லையும் நான் பேசுகிறேன், baba prayer டிவி அப்படிங்கிற அந்த கேபிள் டிவிலையும் நான் பேசுகிறேன். கேபிள் டிவியில் பேசுகிறவங்க கூட இந்த baba prayer அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட பிறகு அதை ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த என்னுடைய எண் 8608700700 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கனாக்கா இந்த எண்களெல்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து அதை வந்து குலுக்கி போட்டு அதில் 2 நபர்களுக்கு இலவசமாக இந்த பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பாபா கொடுக்குறாரு. அதை அடியேன் உங்கள்கிட்ட சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்கள் எல்லாருமே இது செய்யுங்க. நம்ம அடிக்கடி நம்ம ஷீரடிக்கு நம்ம வந்து பயணம் மேற்கொள்கிறோம். அப்பாவை அடிக்கடி பார்க்குறோம். சீரடி வந்து தரிசனம் செய்ய சீக்கிரம் துணை செய்வீர் அப்படின்னு நம்ம பாட்டில் பாபாவுடைய அந்த ஆரத்தி பாட்டில் நம்ம பாடுற மாதிரி அடிக்கடி நம்மளை அவர் கூப்பிடுறாரு. அடிக்கடி நம்ம போய் பார்த்து அவரை தரிசனம் பண்ணி நம்முடைய நல்ல ஒரு நல்ல காலமாக நம்முடைய காலத்தை மாற்றி நம்முடைய வாழ்க்கையும் கூட நல்ல வாழ்க்கையாக மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுவோம். அப்பா தரிசனம் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை இல்லையா? எல்லாம் வாங்க போகலாம். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள்.